அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. ரெயின்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய பூவான தூவி அப்படிங்கிற அந்த தொழில்நுட்பத்தை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மழை மாதிரி தூவக்கூடிய, மிகவும் அதிக பரப்பளவில் தூவக்கூடிய தெளிப்பு நீர் பாசன கருவி தான் இந்த ரெயின்கன். இந்த ரெயின்கன் ஏன் உருவாச்சு அப்படின்னு சொன்னால், வெளிநாடுகளில் ஒரு தனி மனுஷனுக்கு அதிக அளவு பரப்புள்ள நிலம் இருந்தது. அந்த அதிக அளவு பரப்புள்ள நிலத்திற்கு சொட்டு நீர் பாசனமோ அல்லது சிறிய தெளிப்பு நீர் பாசனங்களோ போடும்போது ஒரு ஏக்கருக்கு ஆகக்கூடிய செலவோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருந்த காரணத்தினால இதை அந்த செலவை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பம் தான் இந்த ரெயின்கன். ரெண்டாவது வந்து ஒரு மழை மாதிரி மழை பொழியிறதுல இருக்கக்கூடிய நன்மைகளை வந்து நம்மளுடைய செயற்கையாக நீர்ப்பாசனத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ரெயின்கன். இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, இப்போ நம்ம வாய்க்காலில் தண்ணீர் பாய்ச்சறதை பாய்ச்சும்போது நமக்கு ஒரு ஏக்கர் தான் நம்மளால் பாய்ச்ச முடியும் அப்படின்னா, இந்த ரெயின்கன் நம்ம உபயோகப்படுத்தினோம்னா 2.5 ஏக்கர்லேருந்து 3 ஏக்கர் வரலும் நம்மளால் பாய்ச்ச முடியும். அதான் அதோட முக்கியமான அட்வான்டேஜ். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வேலையாட்களோட எண்ணிக்கை குறைவு. மூணாவது வந்து மோட்டார், நம்ம இதில் ஓடக்கூடிய மோட்டாரோட நேரம் குறைவு. குறைந்த அளவு நேரத்தில் ஓடுறதுனால மோட்டாரில் எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் ரொம்ப காலம் ஓடுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த நேரத்தில் அதிகமான பரப்பளவில் நம்ம வந்து சரியான அளவு ஈரப்பதத்தை நம்ம கொடுத்துட முடியும். உதாரணமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு ஏக்கர் அளவுள்ள ஒரு நிலத்திற்கு ஒரு ரெயின்கன் போதும். அந்த ஒரு ரெயின்கன் வந்து ஒரு 1.5 மணி நேரம் பாஞ்சிச்சுனாலே அது முழு அந்த ஒரு ஏக்கருக்கு தேவையான ஈரப்பதத்தை முழுமையான அளவில் எல்லா பகுதிக்கும் கொடுத்துருது. இதே இது வந்து நம்ம வேறு மாதிரியான பாசனங்கள், அதாவது வாய்க்கால் வழி பாசனமோ அல்லது சொட்டு நீர் பாசனமோ சிறிய தெளிப்பு நீர் பாசனம் போட்டோம்னா ஒன்று அதிக அளவு பொருள் விரயமாகும் அல்லது தண்ணீர் விரயமாகும். இந்த ரெண்டையும் பாதுகாத்துக்கிறதுக்கு தான் நம்ம இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறோம். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, காற்றில் கரைஞ்சிருக்கக்கூடிய நைட்ரஜன். அந்த நைட்ரஜனை இந்த ரெயின்கன் வேலை செய்யும்போது அதில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து காற்றில் கரைஞ்சி கீழே வந்து செடியை தொடுறப்ப காற்றில் கரைஞ்சிருக்கக்கூடிய 72% நைட்ரஜனை பெருமளவு அது தண்ணீரில் கரைச்சி எடுத்துகிட்டு வந்து செடிகளுக்கு கொடுக்குது. இது வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூரியா தாங்க நைட்ரஜன். அப்போ ஒரு யூரியாவில் இருக்கக்கூடிய ஓரளவுக்கு சத்துக்களை மண்ணுக்கு கொடுக்குற மாதிரியான ஒரு செயல்பாடு இங்கே நடக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம தெளிப்பு நீர் பாசனம் வந்து நம்ம பெரிய அளவில் நம்ம பண்ணும்போது மேலேருந்து தண்ணீர் சொட்டு சொட்டாக டம்மு டம்முன்னு உழுகும்போது ஒரு சில நேரத்தில் ஒரு சில பூச்சிகள் புழுக்கள் வந்து நம்மளுடைய இலைகளில் இருக்கிறது வந்து தெரிச்சு கீழே உழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து நமக்கு நோய் பரப்பும் கிருமிகளோட அளவு குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பாக இருக்குது. முக்கியமாக இந்த கரும்பு மாதிரியான மிகவும் நெருங்கிய பயிர்களுக்கு இந்த ரெயின்கன் வந்து ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, வாய்க்கால் வழி பாய்ச்சும்போது ஒரு மூலையில் நம்ம வாமடையில் தண்ணியை விடுறோம். அந்த விடுற தண்ணீர் வந்து அந்த குறிப்பிட்ட வயலில் இருக்கக்கூடிய இன்னொரு பகுதிக்கு போய் சேர்றது வந்து ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. அப்படி ஒரு நேரத்தில் அது போகுதா போகலையா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அதே மாதிரி தான் வந்து காட்டன்லேயோ ஏதோ பருத்தியிலையோ அல்லது நிலக்கடலையோ அல்லது வந்து ஏன்னா களிமண்ணில் போட்டிருக்க நிலக்கடலை வயல்லலாம் நம்ம அதிகமாக உள்ளே போய் பார்த்து வெளியில் வர முடியறதில்ல. அப்படி ஒரு நிலைமையில ரெயின்கன் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா முறையாக அனைத்து இடத்திற்கும் சமமான தண்ணீர் வந்து கிடைக்கிறதுக்கு பெரிய அளவில் உதவிகரமாக இருக்குது. இதில் வந்து ஒரு சின்ன விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இந்த ரெயின்கன் போடுறதுக்கும் நம்மளோட சொட்டு நீர் பாசனம் போட்டு ஒரு வயலை பாசனம் பண்ணுறதுக்கும் உள்ள நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சொட்டு நீர் பாசனத்தை விட இது எதில் நல்லது அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, காசு. இப்போ வந்து ஒரு ஏக்கரில் கடலை போட்டிருக்கோம். அந்த கடலைக்கு ஒரு ஏக்கருக்கு நம்ம சொட்டு நீரில் நம்ம போட்டோம்னா குறைஞ்சபட்சம் 35,000லேருந்து 40,000 ரூபாய் செலவு வரும். அதுக்கு வந்து நம்ம சொட்டு நீரில் பைப் போடணும்னா. அதே இது வந்து ரெயின்கன் அப்படிங்கிறப்ப 13,000லேருந்து அதிகபட்சம் ஒரு 32,000 35,000க்குள்ளே, அதாவது நான் 35,000ன்னு சொல்கிறது வந்து மிகப்பெரிய சிஸ்டத்துக்கு, அதாவது அதை நான் பின்னாடி சொல்கிறேன். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய் ரேட்டில் நம்ம வேலையை முடிச்சிடலாம். சரிங்களா? ரெண்டாவது வந்து பெரிய அளவில் இந்த உப்பு அடைக்கிறதோ நாசில் வந்து அடைச்சிக்கிறதோ அப்படிங்கிற வேலையெல்லாம் இதில் இல்லை. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற செலவு ரொம்ப கம்மி. நமக்கு வந்து துன்பம் இல்லாத ஒரு விவசாயம். அது மாதிரி நிறைய நன்மைகள் இருக்குது இந்த ரெயின்கன்னில். இந்த ரெயின்கன்னில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து 3 விதமாக நம்ம இதை பயன்படுத்தலாம். ஒன்று வந்து நிலையான அமைப்பு, செமி பர்மனன்ட் அமைப்பு, அடுத்து வந்து ஷிஃப்டபுள் அமைப்பு, அதாவது மாற்றிக்கொள்ளக்கூடிய தொழில்நுட்பம். இந்த மூணுமே இருக்குது இந்த இதை பொறுத்தளவில். இதில் முக்கியமாக வந்து நிலையானது அப்படிங்கிறதுல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பைப்பு வந்து 3 இன்ச்சு பைப்போ அல்லது அந்த ரைசர் பைப்போ இதெல்லாம் வந்து நிலத்தில் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். சரிங்களா? நிலத்தில் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அது எப்படி இருக்கும்னா, தரைக்கு கீழே 3 இன்ச்சு பைப் வரும். அதுலேருந்து வரக்கூடிய ரைசர் பைப்பை வந்து சிமெண்ட்டு கட்டை போட்டு கட்டிடுவோம் நம்ம சுற்றி வர அந்த ரைசர் பைப்பை சுற்றி. அப்படிங்கிறப்ப மேலே ரெயின்கன் எப்பயும் பெர்மனெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து மோட்டார் ஆன் பண்ணோம்னா அதை வந்து நம்ம மாற்ற முடியாது, அதே ஒரு இடத்துல இருக்கும். இதே இதில் செமி டிரான்ஸ்ஃபரபிள் அப்படிங்கிற குறைந்த அளவுக்கு மாற்றக்கூடிய தொழில்நுட்பங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த 3 இன்ச்சு பைப்பு தரைக்குள்ளே பதிச்சிருக்க பைப்பு வந்து அப்படியே இருக்கும். அந்த பைப்போட ஒரு முனையில் அந்த ரைசர் பைப் வரக்கூடிய இடத்த நம்ம மூடி மூடி வச்சுருப்போம். இப்போ ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிட்டோம்னா 5 ஏக்கர் இருக்குது. 5 ஏக்கரில் 5 சப்மெயின் பைப் மாதிரி போட்டிருப்பாங்க. மெயின் பைப்லேருந்து 5 சப்மெயின் பைப் போட்டிருப்பாங்க. அந்த சப்மெயின் பைப்போட வெளிப்பகுதி வந்து வால் போட்டு மூடியிருப்பாங்க. இப்போ என்ன செய்கிறோம், செமி பைப்பில் நம்ம அந்த ரைசர் பைப்பையும் ஹெட்டை மட்டும் எடுத்துகிட்டு போய் மொதல் ஒரு ஏக்கரில் நம்ம மாட்டுறோம், மாட்டி ஓட்டுறோம். அடுத்து அந்த வேலை முடிஞ்சவுடனே அதை ரைசர் பைப்பையும் அந்த ஸ்டாண்டு ஹெட்டு இது மூணையும் கழட்டிட்டு போய் அடுத்த ரெண்டாவது நிலத்தில் போட்டு நம்ம பாய்ச்சுறோம். இது வந்து செமி அமைப்பு. இதே இது வந்து மூன்றாவது அமைப்பு வந்து இடமாற்றிக்கொள்ள எளிதில் இடமாற்றக்குள்ள மாற்றக்கூடிய தற்காலிக அமைப்பு. அதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஈவன் அந்த போட்டிருக்கக்கூடிய மெயின் பைப்பையே வந்து நம்ம மாற்றிக்கிறோம். இப்போ மெயின் பைப் வந்து ஒரு ஏக்கரில் பண்ணும்போது 3 பைப்பு மெயின் பைப் போட்டு வலது கை பக்கம் சப்மைன் பைப் ஒரு 3 பைப் போட்டு அதில் ரைசர் பைப்பு ஸ்டாண்டு வச்சு ஹெட்டு வச்சு இது பண்ணுறோம், ஓட்டுறோம். ஓட்டி முடித்ததுக்கப்புறம் இந்த மெயின் பைப் 3 பைப் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த 3 பைப்பை இன்னொரு 3 பைப் சேர்க்கிறோம். அப்போ அடுத்த ரெண்டாவது ஏக்கருக்கு போயிடும். அதில் திருப்பி வந்து இந்த முதல் ஏக்கரில் போட்டிருந்த சப்மைனை கழட்டி அப்படியே அது ரெண்டாவது ஏக்கரில் மாற்றுறோம். அதில் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு 3 பைப்பை மாற்றி மூணாவது வயலுக்கு போகிறோம். அந்த வயல்லேருந்து இந்த ரெண்டாவது வயலில் இருந்த சப்மைன் பைப்பை கழட்டி கொண்டு போய் அங்கே போட்டு அப்படி. ஸோ இது மாதிரி தற்காலிக அமைப்பை மாற்றி மாற்றி பண்ணுறது வந்து மூன்றாவது வகை. ஸோ இந்த 3 வகையான செயல்பாடுகள் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இந்த ரெயின்கன்னோட காஸ்ட் வந்து ஒரு ஏக்கருக்கு 13,000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 17,000 ரூபாய், இன்னும் ஒரு சில ரொம்ப நல்ல கம்பெனிகள் வந்து 20,000 ரூபாய், அவ்வளோதான் இதோட ரேட்டு. இது வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த ரெயின்கன்னில் வந்து நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா பம்பு. அந்த ப்ரெஷர் தான் ரொம்ப முக்கியம். பொதுவாக அந்த ப்ரெஷருக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 7.5 HP அல்லது 10 HP இதுதான் நம்ம உபயோகப்படுத்துகிறோம். இந்த 7.5 HP 10 HPயை வந்து எப்படி முடிவெடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு வயல், உங்களோட ஒரு வயலுக்கு டிசைன் படி 7.5 தான் தேவை அப்படிங்கிற இடத்துல 7.5 போடுறத விட ஹெட்டு அதிகம் உள்ள, சரிங்களா, ஹெட்டு அதிகம் உள்ள 7.5 பைப்பு 7.5 மோட்ரு போடணும். வாய்ப்பு இருந்ததுன்னா 7.5 வந்து 10 HPயாகவே நம்ம போடலாம். ஏன் அப்படின்னா 7.5 HP அந்த நம்ம டிசைன் கால்குலேஷனில் வந்து 7.5 அப்படிங்கிறது இல்லாமல் 8ஆவோ 8.5ஆவோ அப்படி வந்தது ஹெச்பியோட தேவை அப்படின்னு சொன்னால், குதிரைத்திறன் வந்து 8.5 HP வேணும் அப்படின்னா 8.5க்கு நமக்கு பம்ப் இல்லை அப்படிங்கிறப்ப 7.5க்கு அடுத்து 10க்கு போயிடணும். ரைட்டுங்களா? அப்படி நம்ம போட்டுறோம். அப்படி நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து எளிதில் வந்து நமக்கு அந்த ப்ரெஷர் கிடச்சிரும். நம்ம வந்து நல்லா இதில் வந்து நிறைய மாடல்லாம் இருக்குது, எவ்வளோ தூரம் இது பயன்படுது அப்படிங்கிறதுக்கு. இப்போ வந்து 3 இன்ச்சு பைப்பு நம்ம உபயோகப்படுத்தி ஒரு வகை எப்படி இருக்கும் அப்படின்னா, 3 இன்ச்சு பைப்பை உபயோகப்படுத்தி அதோட ப்ரெஷர் வெளியில் நம்ம இந்த ட்ரிப்பிலெல்லாம் ப்ரெஷர் பார்ப்போம் தெரியுங்களா, அது மாதிரி ப்ரெஷர் பார்க்குறது 3 to 5 kg pressure இருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்கு உத்தேசமாக வந்து ஒரு 8000லேருந்து 10,000 லிட்டர் தண்ணீர் வெளியே வர்ற மாதிரி அமைப்பு இருக்கும். அது வந்து நமக்கு ஒரு 100 அடி ரேடியஸில் 100 அடி விட்டமுள்ள நீர், இல்லை 100 அடி ஆரமுள்ள, அதாவது 100 100 200 அடி விட்டத்துக்கு நமக்கு வந்து இது கிடைக்கும். எப்போ 3.5 kg pressure ஆவரேஜாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு அப்படி கிடைக்கும். சரிங்களா? இதில் வந்து இந்த மாதிரி பைப்பில் வந்து நாசில் சைஸ் எப்படி இருக்கும், இது வந்து 12 mm இருக்கும், 14 mm இருக்கும், 18 mm வரலும் இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கிறதுல வந்து நம்ம அதிகமான ப்ரெஷர், அதிகமான பைப் சைஸ் நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா அதிகமான நாசில் சைஸ் வச்சு நம்ம தண்ணீரை கொடுக்க முடியும். இதே இதில் இன்னொரு மாடல் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரக்கூடிய தண்ணீர் அதாவது இன்லெட் பைப் இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே கொடுக்கக்கூடிய பைப்போட சைஸு, சப்மைன் பைப்போட இது வந்து 2 இன்ச்சு பைப் போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் உத்தேசமாக 18,000லேருந்து 30,000 வரையிலும் தண்ணீர் வந்து பீச்சி அடிக்கும். அது வந்து அதுவுமே ஒரு 220லேருந்து 240 அடி அகலம் விட்டமுள்ள அகல ரவுண்டுக்கு நமக்கு தண்ணி கிடைக்கும். அந்த மாதிரி பைப் இருக்குது. அதுவுமே நாசில் சைஸ் வந்து 16லேருந்து 20 mm கிடைக்கும்.
இன்னொரு மூணாவது பெரிய சைஸ் இருக்குங்க. அது வந்து எப்படின்னா நம்ம சப்மைனே வந்து 3 இன்ச்சு போடணும். சப்மைன் 3 இன்ச்சு போடணும். 30 HP pump போடணும். அப்படிலாம் 30 HP போட்டோம்னா நமக்கு வந்து உத்தேசமாக 200 200 400 அடி விட்டம் கிடைக்கும். நல்ல ப்ரெஷர் கொடுத்தோம்னா நல்லாவே ஒர்க் பண்ணுங்க. சரிங்களா? அது நமக்கு மொதல் சொன்ன ரெண்டு மாடலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 7.5 HPயும் 10 HPயும் சரியாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். ஸோ இந்த ரெயின்கன்கிறது வந்து ரொம்ப நல்ல தொழில்நுட்பம். நல்ல பொருளை மட்டும் பார்த்து வாங்கணும். சரிங்களா? அதில் ரொம்ப முக்கியமானது அந்த நாசிலும் அந்த ஸ்ப்ரிங்க்லரை திருகக்கூடிய அந்த ஸ்ப்ரிங்கோட குவாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த ஸ்ப்ரிங்கு ரொம்ப முக்கியம், நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்ல கம்பெனி வாங்கிக்கணும். இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு main pipe, submain, head, riser, இது ஸ்டாண்டு எல்லாம் சேர்த்து ஒரு ஆள் 12,000 ரூபாய்க்கு தரேங்கிறான். ஒருத்தர் வந்து 20,000க்கு தரேங்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம கண்ணை மூடிக்கிட்டு ஒரு 18,000லேருந்து 20,000 கொடுக்குறவங்கள்ட்ட பாத்துறது நல்லது. ஏன் அப்படின்னா குவாலிட்டி நல்லா இருக்கும்போது நமக்கு ஸ்ப்ரிங்கும் நல்லாயிருக்கும், காலத்துக்கும் நம்ம அப்படியே நல்லாயிருக்கும். ஒரு நேரம் வந்து நம்ம 6,000 8,000 பெனிஃபிட் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக அதில் போயிட்டு தொல்லை பண்ண வேண்டாம். அது ஒன்று. அடுத்து முக்கியமான இப்போ வந்து கவர்மெண்ட்லேயே வந்து 31,800 ரூபாய்க்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது வந்து வேளாண்மை துறையிலையும் தோட்டக்கலை துறையிலையும் கொடுக்குறாங்க. நம்ம சிட்டா அடங்கல், இது ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இதை மட்டும் கொடுத்து நம்ம வாங்கிட்டு வரலாம். அதை பத்திரமா வச்சுக்கணும். சரிங்களா? இதில் ஒரு முக்கியமான தொழில்நுட்பம் என்னென்னா, இவங்க வந்து கம்பெனிக்காரங்க வந்து அதாவது நம்மளை ஏமாத்துறதுக்காக கொஞ்சம் பைப்பை கொடுத்துட்டு கொஞ்சம் சின்ன சிஸ்டத்தை கொடுத்துட்டு நம்மளை ஏமாற்றிட்டு போகலாம் வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு நேரத்தில் நம்ம அதுக்கு ஈடு கொடுக்காம நம்ம வந்து சிஸ்டத்தை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கிறது நல்லது. சரிங்களா? ரொம்ப நன்றி. ரெயின்கன் வந்து எந்தெந்த பயிர்களுக்கு உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடலைக்கு உபயோகப்படுத்தலாம், பருத்தி, சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு, அனைத்து வித காய்கறி பயிர்கள், மலர் சாகுபடி, கரும்பு, தீவன பயிர்கள், எங்கெல்லாம் வந்து நர்சரி பண்ண வச்சுருக்கோமோ அது, மிளகாய், தக்காளி போன்ற அனைத்து பயிர்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பயறு வகைகளுக்கு நம்ம நல்லா உபயோகப்படுத்தலாம். கோதுமை போன்ற பயிர்களுக்கும் நம்ம வந்து இதில் என்ன ரொம்ப முக்கியமாக பார்க்கணும்னா, அந்த நம்ம ரைசர் பைப்போட உயரத்துக்கு கீழே எதெல்லாம் உயரம் வளருமோ, அந்த பயிர்கள்லாம் வளருமோ அதுக்கு எல்லாத்துக்குமே இது உபயோகப்படுத்தலாம். சரிங்களா? எவ்வளவு நேரம் உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து பயிருக்கு பயிர் மாறும். எந்த பயிர் வந்து குறைவான தண்ணீர் தேவைப்படும், எந்த தண்ணீர் பயிருக்கு வந்து அளவு கொஞ்சம் அதிகமான தண்ணீர் தேவைப்படுது, அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுடைய தண்ணீர் தேவை இருக்கும். அது வந்து நம்மகிட்ட எவ்வளோ தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை இருக்கக்கூடிய இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து 3 ஏக்கருக்கு தான் பாயிற மாதிரி இருக்குது. ஆனால் 5 ஏக்கருக்கு பாய்ச்சணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்னா 1 ஏக்கருக்கு பாய்ச்ச வேண்டிய தண்ணீரோட டைமை குறைச்சிக்கணும். சரிங்களா? 2.5 மணி நேரம் ஓட்டுறதுக்கு பதிலாக 1.5 மணி நேரம் ஓட்டிட்டு 1.5 மணி நேரம் ஓட்டினோம்னா 5 வயலுக்கும் நம்ம சரியான அளவுக்கு தண்ணீரை கொடுத்துட முடியும். சரிங்களா? இந்த மாதிரி பிரித்து வச்சு கொடுக்கறதுக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இந்த ரெயின்கனை பொறுத்தளவில் அது வேலை முடிஞ்சதுக்கப்புறம் முறையாக கழட்டி வைக்கணும். அதோட நாசிலை வந்து க்ளோஸ் பண்ணி வாயை வந்து மூடி வைக்கணும். ஏன்னா நிலத்தில் வச்சுட்டு வரும்போது அந்த வாயை திறந்து வச்சோம்னா ஒரு சில பூச்சிகள் ஏதாவது ஒன்று உள்ளே போயிடுச்சுன்னா நமக்கு பயனில்லாத, தேவைப்படுற நேரத்தில் பயனில்லாத ஒரு நிலைமையை கொண்டுட்டு வந்துடும். அதனால் பயன்பாடுக்கு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ அரசாங்கத்திலேருந்து நமக்கு கொடுக்கக்கூடிய பொருளை வந்து முறையாக வாங்கி வச்சுக்கணும். அந்த 31,800 ரூபாய்க்கு என்னென்னலாம் கொடுக்குறாங்களோ, மெயின் பைப் எத்தனை, சப்மெயின் பைப் எத்தனை, ஃபிட்டிங்ஸ் எத்தனை, ஹெட்டு எத்தனை கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் முறையாக பார்த்து வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? பயன்படுத்துகிறோம் பயன்படுத்தலை, இன்றைக்கி தண்ணி இருக்குது தண்ணி இல்லை, ஆனால் வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அவங்க வந்து ஏமாற்றிட்டு போகிறாங்க, அல்லது வந்து 31,800க்கு பதிலாக ஒரு 10,000 ரூபா வச்சுக்கோங்க, நான் சும்மா வச்சுட்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா அதுக்கு ஒத்துக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு நமக்கு கிடைப்பதற்கு அரிய ஒரு வாய்ப்பு. சரிங்களா? இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம வாங்கி வச்சுக்கணும். எதிர்காலத்தில் நம்ம நல்லா இருப்போங்க, நல்ல மழை வரும், நல்ல தண்ணி இருக்கும். அப்போ வந்து நம்ம இதெல்லாம் வந்து முழுமையாக நல்லா உபயோகப்படுத்தலாம். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக வந்து இந்த ரெயின்கன்னை நிறையா வாங்கணும். அரசாங்கத்தில் ஃப்ரீயாக கொடுக்குறத நல்லா வாங்கி அதை பத்திரமா வச்சுக்கணும். அந்த பத்திரமா வச்சுருக்கிறத வந்து நல்லா பயன்படுத்தணும். சரிங்களா? நம்மளுடைய வேலைக்காரங்க இருக்காங்கன்னா அந்த வேலைக்காரங்கள்ட்ட சொல்லி அதை எப்படி மாட்டணும், முறையாக மாட்டணும், டைட்டாக எப்படி மாட்டணும், ஒரு பெண்டாக இல்லாமல் ஒரு ஸ்ட்ரைட்டாக போய் ஸ்ட்ரைட்டாக நேராக போய் நேராக வளையிற மாதிரி அப்படி முடிஞ்ச அளவுக்கு வைக்கலாம். இந்த பெண்ணை வளைஞ்சு வைக்கிறது, பெண்ட் அடிக்கிறது அப்படிலாம் இருக்கும்போது தான் ஒரு பக்கம் தேஞ்சு ஒரு பக்கம் விரிஞ்சு அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஆகிடும். நம்ம அந்த மாதிரி செய்யாமல் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக நேராக போய் நேராக வளையிற மாதிரி இருந்ததுன்னா நீண்ட நாளைக்கு அந்த பொருள் நம்மள்கிட்ட இது இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா கம்பெனிக்காரங்களை கூப்பிட்டு வச்சு கேட்டு அதை வந்து சரி பண்ணிடணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு விட்டுட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த பொருள் நமக்கு பயன்படாமல் போயிடும். அதை மட்டும் நம்ம முக்கியமாக கவனிச்சுக்கலாம். நன்றி.